எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் Sabari tourism. நம்ம பார்க்க போகிறது விவசாயத்தை பற்றி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருபதாயிரம் ஏக்கர் நெற்பயிர் தண்ணியில் மூழ்கி இருக்குது. இருபதாயிரம் ஏக்கர் நெல் தண்ணி மூழ்கி இருக்குது. கடலூர் மாவட்டம் சிதம்பரத்தில் பார்த்தீங்கன்னா மூவாயிரம் ஏக்கர், சிதம்பரம் சரௌண்டிங்கில் மூவாயிரம் ஏக்கர், கடலூர் மாவட்டத்தில் விருதாச்சலம், தின் நெய்வேலி, திட்டக்குடி, விருதாச்சலம், பண்ருட்டி, குறிஞ்சிப்பாடி, சிதம்பரம், காட்டுமன்னார் கோயில் நிறைய பாதிக்கப்பட்டிருக்காங்க. இப்படி விவசாயிகள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. காஞ்சிபுரம் மாவட்டம், திருவண்ணாமலை மாவட்டம், பல மாவட்டங்கள், எல்லா மாவட்டங்களும் இதில் பாதிப்பு இருக்குது. விவசாயிகளுக்கு நன் நன்மை செய்யணும்னா இந்த அரசாங்கம் பொதுமக்களுக்கு நிவாரண நிதி தராங்க. கேரளாவில் நிவாரண நிதி தராங்க. வெஸ்ட் பெங்கால், ஆந்திரா, கேரளா, கர்நாடகா, தமிழ்நாடு, உத்தரப்பிரதேஷ், குஜராத்னு தராங்க. அதே மாதிரி விவசாயிகளுக்கு பாதிப்பு நேரில் அதிகாரி பார்த்தா மட்டும் போதும். அங்கே வந்து மக்களுக்கு வந்து சேவை செய்யணும், களத்தில் இறங்கி மக்களுக்கு நிவாரண நிதி தாங்க. ஆனால் விவசாயம் இல்லைன்னா வந்து உலகமே இல்லை. கண்டிப்பாக விவசாயிகளுக்கு எல்லாரும் மரியாதை கொடுங்க, விவசாயத்துக்கு முக்கியத்துவம் கொடுங்க. மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம channel Sabari tourism nineteen ninety five.